ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவுக்கும் பங்களாதேஷுக்கும் இடையே நடந்த முதல் T20 போட்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு 8 ஓவர் மீதி இருக்கிறப்பவே இந்தியா வந்து செம அதிரடியாக ஆடி வந்து சூப்பராக வந்து ஜெயிச்சிருக்காங்க. சூரியகுமார் யாதவுக்கு வந்து செம கான்ஃபிடன்ஸ் வந்து வந்திருக்கும். இன்னொரு புறம் வந்து பாண்டியாவும் பார்த்தீங்கன்னா நல்லா அவருடைய பழைய ஃபார்மை வந்து கண்டினியூ வந்து பண்ணிகிட்ருக்காரு. அந்த வகையில் இந்தியாவுக்கும் பங்களாதேஷ் அணிக்கும் இடையே நடக்க போகிற ரெண்டாவது T20 போட்டியில் பிளேயிங் 11 வந்து சூரியகுமார் யாதவ் வந்து என்னென்ன மாதிரி சேஞ்சஸ்லாம் வந்து பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத பற்றி தான் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து முதல் கேமை நம்ம வந்து வெற்றியோடு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அதனால் வந்து ரெண்டாவது கேம் அந்தளவுக்கு வந்து டஃப்பாக இருக்க போகிறது கிடையாது. இன்னொரு புறம் வந்து இந்திய மண்ணில் ஆடுறது இந்தியாவுக்கு வந்து கூடுதல் ஒரு அட்வான்டேஜாக வந்துருக்கு. அதுலேயும் நம்ம பிளேயர்ஸ் வந்து இப்போ எல்லாருமே பார்த்திங்க அப்படின்னா செம்ம ஃபார்மில் இருக்காங்க. எல்லாருமே வந்து ஹிட்டர்ஸாக வந்துருக்காங்க. அதனால் வந்து இந்த ரெண்டாவது T20 கேமில் வந்து ஒரு சில சேஞ்சஸை வந்து சூரியகுமார் யாதவ் வந்து டீமில் வந்து பண்ணியிருக்காரு. அதில் வந்து ஓப்பனர்ஸ் அப்படின்னு பார்க்குறப்ப அபிஷேக் சர்மா மற்றும் சஞ்சு சாம்சன் இவங்க ரெண்டு பேர் தான் ரெண்டாவது கேம்லேயும் வந்து ஓப்பனிங் வந்து பண்ண போகிறாங்க. முதல் கேமில் வந்து ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னால பார்த்தீங்கன்னா சஞ்சு சாம்சன் வந்து நல்லா ஆடிட்டார். பட் வந்து அபிஷேக் சர்மா வந்து ரன் அவுட் ஆகிருப்பார். அப்போ இதனால் பார்த்தீங்க அப்படின்னா ஐபிஎல்ல ரெண்டு அணி வீர ரசிகர்களுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு சண்டை வந்து சோசியல் மீடியாவில் வந்து நடந்துச்சு. நீ தான் காரணம், நீ தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி. பட் வந்து அபிஷேக் சர்மா நல்ல ஒரு ஸ்டார்ட் வந்து கொடுத்துருக்கலாம். பட் வந்து துரதிருஷ்டவசமாக ரன் அவுட் ஆகிட்டார். இருந்தாலும் ரெண்டாவது கேம்லையும் பார்த்தீங்கன்னா அபிஷேக் சர்மாவுக்கு சூரியகுமார் யாதவ் வந்து நல்ல ஒரு வாய்ப்பு வந்து கொடுக்குறாரு. திரும்ப ஒரே அதே ஓப்பனிங் தான் வந்து ஆட போகிறாங்க. அடுத்து வந்து மூணாவது இடத்துல பார்த்தீங்கன்னா கேப்டன் சூரியகுமார் யாதவ் வந்து ஆடுவார். ஸ்கையை பொறுத்த வரைக்கும் எந்த இடத்துல 3, 4, 5ன்னு எங்கே இறங்கினாலுமே அதிரடியாக ஆடுவார். அதுலேயும் இப்போ வந்து கேப்டனாக இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து ஸ்லோவாக தான் வந்து ஆடுவார் அப்படின்னு பார்த்தா அவருடைய அந்த ஒரு பேட்டிங் ஸ்டைலு அக்ரெஷன் வந்து மாறவே இல்லை. எங்கே இறக்கி விட்டாலும் அதிரடியாக வந்து ஆடுறார். அந்த மாதிரி கேப்டன் அழுத்தம் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஸ்கையும் வந்து செமையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணார் முதல் T20 கேமில். ரெண்டாவது கேம்லையும் அவருடைய அதிரடி வந்து தொடங்கும் அப்படின்னு வந்து எதிர்பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து நிதிஷ் ரெட்டி வந்து இறங்கினார். அந்த நிதிஷ் ரெட்டிக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா திலக் வர்மாவுக்கு வந்து சூரியகுமார் யாதவ் வந்து வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காரு. நிதிஷ் ரெட்டிக்கு வந்து பவுலிங் போடவும் வந்து வாய்ப்பு வந்து கொடுத்தாங்க, பேட்டிங்லேயும் வாய்ப்பு வந்து கொடுத்தாங்க. ஓரளவு டீசெண்டாக வந்து ஆடிருக்காரு. பட் இருந்தாலும் வந்து சுழற்சி அடிப்படையில் வந்து மற்ற பிளேயர்ஸ்க்கும் வந்து வாய்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற காரணத்தினால பார்த்தீங்கன்னா திலக் வர்மா வந்து சூரியகுமாருடைய நெருங்கிய நண்பர் தான். ஏன்னா மும்பையில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே வந்து நல்ல பழக்கம். அதுமாதிரி திலக் வர்மாவும் நல்ல டேலண்டான ஒரு பிளேயர் தான். அதனால் நிதிஷ் ரெட்டிக்கு பதிலாக உள்ளே வந்து திலக் வர்மா வந்து வராரு. அடுத்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் நம்ம ஆல்ரவுண்டர் ஹர்திக் பாண்டியா ஃபஸ்ட்டு கேம்லேயே பிரித்து மேய்ஞ்சிட்டாரு. ஒரு ஹாஃப் செஞ்சுரி போட முடியலை. பங்களாதேஷ் இன்னும் கொஞ்சம் அதிகமான ரன்கள் சேர்த்துருந்தாங்கன்னா ஹாஃப் செஞ்சுரி போட்டிருக்கலாம். பட் அதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சு. இப்போ ரெண்டாவது T20 கேமில் இந்தியா ஒரு ஃபஸ்ட்டு பேட்டிங் ஆடினாங்கன்னா கண்டிப்பாக நம்ம வந்து பாண்டியாவுக்கு வாய்ப்பு கிடச்சதுன்னா ஒரு 50 வந்து எதிர்பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ரியான் பராக்கு, ரிங்கு சிங். அடுத்து வந்து வாஷிங்டன் சுந்தருக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா திரும்ப வந்து ஒரு ரவி பிஷ்னாய்க்கு வந்து ஒரு வாய்ப்பு வந்து கொடுக்க போகிறாங்களாம். ஏன்னா ஒரு புறம் வந்து வருண் சக்கரவர்த்தி செமையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணிட்டாரு. இப்போ வந்து ஒரு தமிழக வீரரால் இன்னொரு தமிழக வீரருக்கு வந்து பிரச்சனை. வாஷி வந்து அந்தளவுக்கு வந்து பர்ஃபார்ம் வந்து பண்ணலை. ஏன்னா வந்து வாஷிங்டன் சுந்தர் பார்த்தீங்கன்னா ஒரு விக்கெட் மட்டும்தான் வந்து கைப்பற்றியிருப்பார். பட் வந்து வருண் சக்கரவர்த்தி வந்து 3 விக்கெட்டை வந்து கைப்பற்றியிருக்காரு. அதனால் வாஷிங்டன் சுந்தருக்கு பதிலாக ரவி பிஷ்னாய் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து வரப்போகிறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வருண் சக்கரவர்த்தி வந்து இருப்பார், ஹர்ஷ்தீப் சிங் வந்து இருப்பார். மயங்க் யாதவுக்கும் வந்து ரெஸ்ட் கொடுக்க போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து அவர் வந்து இந்திய அணிக்கு வந்து அவருடைய பங்களிப்பு வந்து தேவை. கண்டினியூஸாக அவர் ஆட வச்சோம் அப்படின்னா அவர் இன்ஜரியாக வாய்ப்பு இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா ஹர்ஷித் ராணாவுக்கு இவர் வந்து கேகேஆர் அணி வந்து கடந்த சீசனில் கப்பு வாங்குவதற்கு வந்து முக்கியமான ஒரு காரணம். இக்கட்டான ஒரு சமயத்துலலாம் பார்த்தீங்கன்னா செமையாக பர்ஃபார்ம் பண்ணியிருப்பார். நல்ல டாலான ஒரு பவுலர். அதனால் வந்து மயங்க் யாதவுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா ஹர்ஷித் ராணா வந்து உள்ளே கொண்டு வரார். ஸோ ஒரு 3 சேஞ்சை பார்த்தீங்கன்னா ஸ்கை வந்து ரெண்டாவது T20 கேமுக்காக வந்து பண்ணியிருக்காரு. நன்றி.